ரெண்டு பேத்தையும் நான் பத்திரமா பாத்துக்குவோமா. லீவ் நாள்ல இதுங்க ரெண்டையும் கையிலேயே பிடிக்க முடியாது. எங்கிட்டாவது ஓடி கீடி விழுந்து ஏதாவது காயமாயிடுச்சுன்னா அப்புறம் உங்க அண்ணனுக்கு பதில் சொல்ல முடியாது.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் நீ நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. அதுவும் இங்கே இருந்தால் எந்த சட்டையும் பண்ணாமல் அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க.
நீ தான் இப்படி சொல்ற, ஆனா வீட்டுல இதுங்க ரெண்டு பேர் சட்டை என்னால அடக்க முடியல. ஆனா உன்கிட்ட தான் சமத்தா இருக்குதுங்க. ரெண்டு பேரும் சாப்பிடவே இல்லை, சாப்பாடு கொடுத்துரு. நான் வேற சமைக்கலான்னு பார்த்தேன், அங்கே வேற கிளம்பணும், மணி ஆகி போச்சு. அதனால வீட்டில் எதுவும் சமைக்கல. உங்க அண்ணன் வேற இருக்காரு, மதியானம் அவருக்கு மட்டும் கூப்பிட்டு ஒரு ரூபா சாப்பாடு கொடுத்துரு.
சரிங்க நீ, அதெல்லாம் நீங்கள் சொல்லணுமா என்ன? நானே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏன்னா பொண்ணு பார்க்க போகிறது முன்ன பின்ன ஆகும், பேச்சுவார்த்தையெல்லாம் வர முடிச்சு வரத்துக்கு. அதான் அதுக்கு முன்னே வந்துட்டேன்னா நானே எல்லா வேலையும் முடிச்சிருவேன். அப்படி வரத்துக்கு லேட் ஆயிடுச்சுன்னா மட்டும் கொஞ்சம் நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், கொடுத்துரு.
ஆ சரிங்க நீ.
அம்மா எங்க? அம்மா வேலையே காணோம்.
இந்த ரெண்டு வாண்டுகளையும் குளிப்பாட்டிக்கிட்டு இருக்காங்க.
சரி சரி
நான் தேய்ச்சி குளிப்பாட்டி விட்டேன்னா வலிக்குமாமா, எரியுதாமா. நான் நார் போட்டு தேய்ச்சி குளிப்பாட்டி விடுவேன். அவங்க சும்மா அப்படியே சோப்பு போட்டு அப்படியே தேய்ச்சி விடுவாங்கன்றனால அவங்கள குளிப்பாட்டுங்க அவங்க குளிப்பாட்டி விடுங்கன்னு ஒரே அடம். சரி என்னமோ பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லி அவங்க குளிப்பாட்டிக்கிட்டு இருக்காங்க.
சரி சரி. எங்க அண்ணன்?
இந்தா கறி எடுத்துட்டு வர போயிருக்காரு, நீ இன்னும் வரல.
ஓ சரிம்மா, பிள்ளைங்களை பார்த்துக்க, நான் வந்துடுறேன்.
ம் சரிங்க நீ.
இங்கே பாரு, அத்தைக்கிட்ட இருக்கிறது ஒழுங்கா இருக்கணும். ஏதாவது சேட்டை பண்ணிக்கிட்டு இப்போ எதையாவது உடச்சிங்க கிடச்சிங்கன்னு ஏதாவது எனக்கு காதுக்கு வந்துச்சு ரெண்டு பத்தி உரிச்சு விடுவேன். நீ ஒண்ணுமே பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும், ஒழுங்கா இரு. தம்பியை பார்த்துக்க சரியா? ம் வரேன்.
குளிச்சிட்டு இருக்காடா. சரி வாங்க, சாப்பிட்டீங்களா என்ன? சரி வாங்க, உள்ள வாங்க.
என்னம்மா மணி ஆயி போச்சு, கிளம்புவோமா?
என்ன கிளம்பலாம் கிளம்பலாம் கிளம்பலான்னு எதுக்கு இப்படி பற பறன்னு பறந்துக்கிட்டு இருக்கீங்க? இந்த மகா வரட்டும் போவோம்.
என்னம்மா நீங்க மணி ஆயி போச்சு, எதுக்கு போனாலும் நேரம் காலமா போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இப்ப என்ன ஆச்சு? ஆ
ஒன்னும் இல்லம்மா, என்னதான் இருந்தாலும் நேரம் காலமா போகணும்ல, அதுக்கு சொன்னேன்.
போலாம், பறக்காதீங்க. எந்த விஷயத்துலனாலும் அவசரப்படலாம், இந்த மாதிரி விஷயத்துல அவசரப்படக்கூடாது சரிங்களா? இருங்க, அவங்க வரட்டும் போவோம்.
சரி எப்படி இருக்கு என் சட்டை, என் வேஷ்டி எப்படி அழகா இருக்கனா? புது மாப்பிள்ளை இருக்கனா?
ம் புள்ள இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி குதிச்சானா அது மாதிரில இருக்குது நீ சொல்றது. புள்ள குத்துக்கல்லாட்டம் நிக்கிறான், இப்பதான் புது மாப்பிள்ளையாம்மா புது மாப்பிள்ளை. இப்போ உனக்கு தானே பொண்ணு பாக்குறதுக்கு இவ்வளோ ஆர்வமா இருக்க. நீ புள்ளைக்கு பொண்ணு பார்க்க போற மாதிரி போக போல, உனக்கு பொண்ணு பார்க்க போற மாதிரி இருக்கு.
அடி நான் அப்படி அடி சொன்னேன், நீ புது பொண்ணு மாதிரி இருக்க, உனக்கு ஏத்த மாதிரி புது மாப்பிள்ளை கணக்கு இருக்கனான்னு கேட்டேன். மகாவுக்கு போன் பண்ணி பார்க்க வேண்டியதானே?
தா இப்பதானே சொன்னேன், ஒழுங்கா வாய முடிக்கிட்டு நில்லியான்னு. சும்மா கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத. பிள்ளைங்களை கூட்டிட்டு போய் இப்பதான் உமா வீட்டுல விட்டுட்டு வரேன்னு போயிருக்கா, அப்பதான் பறந்துகிட்டு இருக்க.
அதுக்குன்னு இல்லம்மா, நேரங்காலமா போகணும்ல.
போவோம் போவோம் போவோம், போகாம எங்க போனோம்?
அடடடடட, ம் அது சரி, போகும்போது ஒத்தப்படையில தானே போகணும். இப்ப ஏன் டிரைவர் தம்பி நீ நான் நம்ம பையன் நாலு பேர் இருக்கோம். மகா வருது, வேற யாருக்கும் சொல்லியிருக்கியா?
ம் பூமாரி வருவா.
ஆ
வராம எங்கடா போவா? வருவா, அதை போன் போட்டு சொல்லியிருக்கோம்ல.
ம் வரால என்னன்னு தெரியலையே. ஃபோன் பண்ணதுக்கு ஓவரா பிகோ பண்ணா. அப்படி பார்த்தா ஆறு பேர் ஆயிருமே. ஆறு பேர் போக கூடாது இல்ல?
யாரு இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசுனேன்னு வையி, கம்பிய பழுக்க காய வச்சு நாக்கிலே நாட்டியம் வச்சிருவேன் சொல்லிட்டேன். ரொம்ப தான் பறந்துகிட்டு இருக்கிறது இந்த ஆளு.
ஐயோ, முத முதல்ல நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம் நடக்க போகுது, அதை நினைச்சு எனக்கு பதட்டம், கையை காலும் ஓட மாட்டேங்குது. இவளுக்கு அதெல்லாம் புரிய மாட்டேங்குது. ஐயோ ஆண்டவனே, ஊர்க்காரங்க எல்லார் வீட்லயும் நம்ம சமையல் செஞ்சோம், ஊர்பட்ட வேலையை இழுத்து போட்டு பார்த்தோம். இன்னைக்கு நம்ம வீட்டுல ஒரு விசேஷம், ஊர்க்காரங்கெல்லாம் வந்து செய்வானுங்களே. ஐயோ ஐயோ ஐயோ, என் கையும் ஓடல காலும் ஓடல.
என்ன தண்ணி இவ்வளோ நேரம் அளக்கானோ, மணி ஆயிடுச்சு வேற. அப்பயே ஃபோன் பண்ணான். எம்மாடி போமா. ஐயோப்பா, வெக்கு வெக்குன்னு நடந்து வந்தது மூச்சு இறக்கிது. ஏன் நீ பொறுமையா வாங்க, என்ன அவசரம்? என்னம்மா நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பொண்ணு வீட்டுக்கு போய் ஆகணும்னு சொல்லி ஃபோன் அடிச்சாங்க. நம்ம லேட் பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படி? அவங்க வேற நமக்காக காத்துட்டு இருப்பாங்களா? ஒடிய ஒடியா போவோம். ம் சரிங்க. நீ பசங்களை விட்டுட்டு வந்துட்டீங்களா? ஆ அதெல்லாம் விட்டுட்டு வந்துட்டேம்மா. சரி ஒடிய ஒடியா ஓடுவோம்.
ஆமா சொல்லுங்கம்மா.
எங்கம்மா இருக்கீங்க? கிளம்பிட்டீங்களா இல்லையா?
இந்த கிழவிக்கு வேற வேலை பொழப்பு இல்லை. நூறு வாட்டி காலையிலேருந்து போன் அடிச்சிட்டாப்பா. இவ கையிலேருந்து முதல்ல போனை பிடுங்க சொல்லணும். எம்மாடி எம்மா எம்புட்டு போனு.
அவ்வளவுதாம்மா, கிளம்பிட்டோமா. வீட்டுல இருந்து இந்த கிளம்பியாச்சு.
இங்க பொண்ணு வீட்டுல வேற என்ன மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வாராங்களா இல்லையான்னு என்ன ஓட்டு கொலையா கொள்றாங்கயா. கொஞ்சம் கிளம்பி வாங்கப்பா, மணி ஆகி போச்சு.
அவ்வளவுதாம்மா, ஒன்பதரைக்கு அங்க இருப்போம்மா.
ம் ம், ம்.
அவ்வளவுதாம்மா, கிளம்பியாச்சுமா. சரிம்மா, வைக்கவா? ஆ ஆ வந்துட்டு கூப்பிடுறேம்மா.
ஆ நீங்க அந்த ஊருக்கிட்ட அந்த வந்து நின்னுட்டு கூப்பிடுங்க, ஏன் நான் வழி சொல்றேன்.
ஆ சரிம்மா சரிம்மா.
ஊருக்குள்ள வந்துட்டு ஒரு ஆலமரம் இருக்குப்பா, அந்த ஆலமரத்துக்கு பின்னாடி தான் வீடு. நீங்க வாங்க நான் சொல்றேன்.
அட வச்சு தொலையா, ஏயா அப்படி போட்டு உயிர் எடுத்துக்கிட்டு இருக்க?
அம்மா கொஞ்சம் கையை நீட்டுங்க, ஊசி போட்டுக்கலாம்.
எனக்கு ஊசி எல்லாம் வேண்டாம் டாக்டர்.
செல்விமா அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, ஊசி போட்டாதான் நல்லாவும். காய்ச்ச வேற நெருப்பா கொதிக்குது இல்ல. அம்மா ஒரு ஊசி போட்டுக்கோங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கையை நீட்டுமா. ம்
இல்ல மாமா, பயமா இருக்கு.
சரி இடுப்பை காட்டுங்க, வேணா அங்கே வேணா ஊசி போட்டுறேன்.
வேண்டாம், மாத்திரை கொடுங்க டாக்டர், மாத்திரையே போட்டுக்கிறேன்.
மா காய்ச்ச ஹை ஃபீவர்மா, புரிஞ்சுக்கோங்க சரிங்களா? செல்விமா ஏற்கனவே காய்ச்சா அதிகமாக இருக்கு, இதில் வேற மாமா அத்தைக்கிட்ட வேற இன்னைக்கு நீ பேசவும் இல்லை. அவங்க அதெல்லாம் நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்கம்மா. இப்படியே விட்டு ஏதோ ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுறது? புது ஊர்னால உனக்கு அது செட் ஆகலம்மா, புரிஞ்சுக்கம்மா. ஆ புரிஞ்சுக்கோ, கையை காட்டு.
டாக்டர் வலிக்காம போடுங்க டாக்டர்.
ஏம்மா எத்தனை குழந்தைங்களுக்கு நாங்கள் ஊசி போடுறோம், அப்படியேம்மா வலிக்கிற மாதிரி போட்டுருவோம்.
பத்து ரூபா இருபது ரூபா சேர்த்து கூட தரேன், வலிக்காம போடுங்க.
ஆத்தி அப்படியெல்லாம் இல்லைம்மா, நீங்க கையை நீட்டுங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான், முடிஞ்சுது முடிஞ்சுது. நல்லா தேய்ச்சி விட்டுருங்க சரிங்களா? வீட்டில் ஐஸ் கட்டி எதுவும் இருந்துச்சுன்னா ஒத்தரம் வச்சிருங்க சரிங்களா?
சரிங்க டாக்டர்.
அவ்வளோக்கமா வலிக்குது, பொறுமையாக தான்மா போட்டேன். புதுசாக இப்போ தான் மேரேஜ் ஆயிருக்குங்களா? ஆ ஆமாங்க டாக்டர். சரி சரி, புது இடம் கொஞ்சம் ஒத்துக்க வர வரைக்கும் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சுடுதண்ணியே வச்சு கொடுங்க சரிங்களா? சாப்பாடுமே கொஞ்ச நாளைக்கு சூடாகவே கொடுங்க. ஆ சரிங்க டாக்டர். டேப்லெட்ஸ் எழுதி கொடுத்துருக்கேன், அது ரெகுலராக மறக்காமல் போட்டுக்கோங்க. ஆ சரிங்க டாக்டர். இன்னைக்கு இந்த டேப்லெட் போடுங்க, காய்ச்சல் குறையுதான்னு பாருங்க. அப்படி காய்ச்சல் எதுவும் குறையல அப்படின்னா நாளைக்கு கூட்டிகிட்டு வாங்க, பெட்டில் எதுவும் சேர்த்துடலாம். ஓ சரிங்க டாக்டர். ஊசி போட்டால் வலிக்குதுன்னு ஊசி போட மாட்டேங்கிறீங்க, மாத்திரையாவது போட்டுக்கோங்க. மாத்திரை போடுறதுக்கும் கசப்பு, அது போட மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா பெட்டில் தான் சேர்த்தாகணும். அப்புறம் ட்ரிப்ஸ் மணி கணக்காக ஏற்ற வேண்டிதான்.
சரிங்க டாக்டர்.
மெடிசன் எழுதி தரேன், நீங்கள் அங்கே மெடிக்கலில் வாங்கிக்கோங்க. ஆ okay doctor.
இந்த மகாலே வந்துட்டாலே.
மணி ஆயிடுச்சாக்கா, எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்கக்கா. போயிட்டு வர கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. போமா.
அக்கா என்ன பூமாரி வரலையா?
ஏம்மா பூமாரி வரலையா?
பூமாரி முன்னாடியே வந்திருப்பாங்களே நினைச்சேன், வரலையா? ஆடடா, வீட்லயும் ஆள் இல்லையா அவ?
ஐயய்யய்ய, பூமாரி வரல பூமாரி வரலன்னு ஒரு பாடா படுத்தி எடுத்துட்டான். பூமாரி வரலன்னா என்ன, நம்ம போவோம்.
அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க?
ஏண்டா பொண்ணு பார்க்க போறது உனக்கு, அவளுக்கா பொண்ணு பார்க்க போறான்? அவ வரணும் அவ வரணும்னு. அவ வராட்டி பரவாயில்ல, நம்ம கிளம்புவோம்.
அம்மா போங்கம்மா.
ஓய்,
ஏ லூசு, இன்ன வரைக்கும் வரல வரலன்னு சொல்லிட்டு என்ன வேலை பார்த்துட்ட?
என் ஃப்ரெண்டோட விசேஷத்துக்கு நான் வராம இருப்பேனா?
சரி சரி, எல்லாரும் வந்தாச்சு, கிளம்புவோம், மணி ஆகி போச்சு. வாங்க வாங்க வாங்க, வண்டியில இருங்க வண்டியில இருங்க.
ம் வாங்கம்மா போவோம்.
இரு, போயிட்டு வந்து உன்னை வச்சுக்கிறேன் இரு.
எங்கடி நம்ம ஊருக்கு போற பஸ் நிக்கிதான்னு பாரு. எம்மா இங்கேதாம்மா நின்னுட்டு இருக்கோம், போயிருச்சு போலமா. ஷோ ஆண்டவனே, அங்க போய் நின்னா வல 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 வலன்னு அவ வேற புடிச்சுக்கிட்டா. வீடு என்ன இப்படியா கட்டியாச்சா வச்சாச்சான்னு. இதுல பஸ்ஸே போயிருச்சே. இனி பஸ் வரதுக்கு ஒரு மணி நேரம் இருக்கே. ஏம்மா டீ குடிச்சிட்டு பப்ஸ் சாப்பிட்டு போலாமாம்மா? ஏற்கனவே காசு இல்லாம இருக்குது, டீயை குடிச்சிட்டு பப்ஸ் சாப்பிட்டு போறியா? வீட்டுல அதெல்லாம் டீ எல்லாம் காலையில குடிச்சிட்டு தானே வந்தோம், அப்புறம் என்ன? இல்லம்மா இங்க அந்த பேக்கரி கிட்ட டீ நல்லா இருக்கும். ஒரு டீயே பன்னெண்டு ரூபா சொல்லுவான். பன்னெண்டு ரூபாய்க்கு எங்க போறது? சும்மா கடை. ம் ம் கால் லிட்டரு பால் பதிமூணு ரூபா தான் வாங்கினோம்னா அது பாட்டுக்கு நிறக்க வச்சு குடிக்கலாம் ஒரு நாள் முழுக்க. ஒரு டீக்கு போய் அவ்வளோ செலவு பண்றதா? அந்த இடத்துல என்ன லீக்ஸா விற்கிறாங்க? ஆ ஆமாம்மா, உங்க அப்பா லீக்ஸ்னா விரும்பி சாப்பிடுவாரு. சரி நீங்க ஓரமா நில்லு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா. ஓரமா நில்லு, பஸ் அது இதுன்னு வந்துகிட்டு இருக்கோம். ஆ மதார் மாதிரி நிப்பா அப்படியே, எதுவும் வருதா போகுதான்னு கூட தெரியாத அளவுக்கு. ம் அங்க நிக்கிறத பார்த்தா நம்ம பேத்தி மாதிரி இருக்கு. சுபிமா, சுபி, ம் யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு.
சுபிச்செல்லாம் ஐ அப்பாயி, ஏன் பட்டுக்குட்டி நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க இங்க? ஆ, இன்னைக்கு பள்ளிக்கூடம் இல்லையா, லீவு தானே? நானும் அம்மாவும் இங்க காய் வாங்குறதுக்கு வந்தோம் மார்க்கெட்டுக்கு. மார்க்கெட்டுக்கு வந்தீங்களா? எங்க உங்க ஆத்தாக்காரியை காணோம், நீ மட்டும் தான் நிக்கிற? அப்பாவுக்கு லீக்ஸ் பிடிக்கும்னு அம்மா வாங்க போயிருக்காங்க. ஆத்தா ஆமா ஆமா, உங்க அப்பா லீக்ஸ் லீக்ஸ்ன்னு தான் கிடப்பான். சாம்பார் வச்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவான். பொரியல் பண்ணி நல்லா தேங்காய் பூ போட்டு கொடுத்தா நல்லா சாப்பிடுவான். ம் சரி, உங்க ஆத்தாக்காரி எப்ப போனா? இப்பதான் போனாங்க, நீங்க வந்துட்டீங்க. சரி, உனக்கு என்ன வேணும் வாங்கிட்டு வந்து தரவா, சாப்பிட்றியா? ஐயோ வேணாம் அப்பா, அம்மா மட்டும் பார்த்துச்சு அவ்வளோதான், அடி வெளுத்து போடும். அவ கிடக்கிற லூசு கிறுக்கி, வாங்கிட்டு வந்து தரேன், சாப்பிட்றியா? ம் அப்பனா பப்ஸ் வாங்கி தரீங்களா? பப்ஸா வாங்கிட்டு வந்து கொடுத்தா உடனே சாப்பிட்ருவியா, இல்லை நீ வரியா? ஐயோ அம்மா பார்த்துருச்சுன்னா அடி வெளுத்துருமே, பெசாட்டுக்கு நம்ம நாளைக்கு வாங்கிக்கவா? உங்கள் ஆத்தாக்கறி பார்த்தாலும் வாழ வாழ்ந்துதான் கத்துவா. நாளைக்கு எதுவும் வாங்கிக்கிட்டாலும் பரவாயில்ல தான். ஆனால் அவ என்ன சொல்லுவான்னு வேற தெரியல. நீங்கள் ஊருக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? நானும் மூணு நாளாக உங்களை பார்த்தேன், எங்கடா பஸ் ஸ்டாண்டில் ஆளையே காணோன்னு. அதான் உங்கள் அத்தை ஊருக்கு போயிட்டால கல்யாணத்துக்கு, அங்கே போயிட்டு வரவே முடியலை. பிள்ளைங்க விடவே மாட்டேன்ட்டாங்க, இருங்க ஆச்சி இருங்க ஆச்சின்னு. அப்புறம் என்ன பண்ணுறது, நம்மளும் வந்து பொழப்ப பார்க்கணும்ல. அத்தான் கிளம்பி வந்துட்டேன். உங்கள் அத்தை உன்னையெல்லாம் கேட்டா, அப்புறம் அவங்க கிட்ட எல்லாம் தீனி கொடுத்து விட்டனே, உங்கள் ஆத்தாக்கறி எடுத்து கொடுத்தாளா, சாப்பிட்டியா? ஆ எல்லாம் சாப்பிட்டேன். சரி சரி, வா உனக்கு வாங்கி கொடுக்க. சுபி, இவளுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியவே மாட்டேங்குதே. இந்த கிழவியோட ஒட்டிக்கிட்டு இருக்கிறத பாத்தியா? அந்த கிழவி கூட எந்த பேச்சுவார்த்தையும் இருக்கக்கூடாதுன்னு அன்னைக்கு தானே சொல்லி வெளியே ஓட்டினேன். மறுபடியும் இவளுக்கு பேய் ஓட்டித்தான் ஆகணும் போல இருக்கே. ஏ சுபி, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்குதா இல்லையா? அன்னைக்கு தானே படிச்சு படிச்சு சொன்னேன், இதுங்க கூட சேர்ந்தா இதுங்க புத்தி தான் உனக்கு வந்து தொலையும்னு. மண்டையில ஏறாது உனக்கு. அடி அப்பப்ப வெளுக்கணுமா, இல்லைன்னா உடம்பு பரபர பரன்னு இருக்கும் போல இருக்கு உனக்கு. அடியே எதுக்கு இப்படி புள்ளைய போட்டு அடிக்கிற? உன் கையில கட்ட முளைக்க. இங்க பாருங்க, என் பிள்ளைய தான் அடிக்கிறேன், உங்க பிள்ளைய வந்து அடிச்சேன். உங்களுக்கு எங்களுக்கு தான் எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாதுன்னு இருக்கும்ல. ஆடு பகை குட்டி உறவோ உறவு கொண்டாடிக்கிட்டு வந்து மறுபடியும் வீட்டுக்குள்ள நுழையலான்னு பாக்குறீங்களோ? இங்கேருமா, இப்ப என்னம்மா நடந்து போச்சு? எதுக்கு இப்படி அந்த பிள்ளைய போட்டு அந்த அடி அடிக்கிற? நான் இருக்கும்போது இந்த அடி அடிக்கிறியா? நான் இல்லைன்னா என் பேத்தி என்ன அடி அடிப்ப? ஐயோ, அப்படியே பேத்தி மேல அப்படியே பாசம் தான் பொங்கிட்டு வலியுது. சுத்தி ஆள் இருக்காங்கன்னு பாக்குறேன், பேச வைக்காதீங்க சொல்லிட்டேன். கஷ்டப்படும் போது வந்து ஒருத்தர் நிக்க மாட்டீங்க. பிள்ளைய வளர்க்கறதுக்கு நான் எப்படி கஷ்டப்பட்டு வளர்த்தேன்னு எனக்கு தான் தெரியும். ம் ம் வாடி முதல்ல வீட்டுக்கு வா, இன்னைக்கு ஒன்று உரிச்சு உப்பு கண்டம் போடுறேன். ஒரு வாட்டி உனக்கு சொன்னா புரியாது, தினந்தோறும் உனக்கு சொல்லி வேதம் ஓதணுமா? வாடி வீட்டுக்கு வா இன்னைக்கு. அம்மா நான் வரலம்மா, அம்மா நான் வரலம்மா. வரமாட்டியோ வரமாட்டியோடி? அம்மா நீ அடிப்பம்மா, அம்மா நான் வரலம்மா. அம்மா அம்மா ராட்சசி மாதிரி நடந்துக்காதடி, புள்ளை இப்படி ஆளா வச்சுக்கிட்டு இருக்கிற, பாக்குறவங்களுக்கு சிரிக்க போறாங்கடி, கம்முனு போடி. ஏறுங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இப்ப நீ வர்றியா உன்னை உரிக்கவா? வாடி முதல்ல. அப்பாயே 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 அப்பாயே. ஐயோ புள்ளை இப்படி தர தரன்னு இழுத்துட்டு போறானே, பாவி பாதகத்தி, இவ்வளவு தலையில இடி உலக. ஐயோ ஐயோ அப்பாயே.
ஐயோ கடவுளே, ஐயோ நானா வந்து பார்த்து தொலையணும், புள்ளைய இழுத்துக்கிட்டு போறாளே. ஐயோ இன்னைக்கு அடிச்சு உரிச்சு போடுவாளே புள்ளைய. ஐயோ புள்ள இல்லாதவங்களே எப்படி புள்ள இருக்கணும்னு சொல்லி கஷ்டப்பட்டுக்கிட்டு அம்பிட்டு தவறுந்துக்கிட்டு இருக்காங்க. இவளுக்கெல்லாம் கடவுள் புள்ளைய கொடுத்துருக்கா, இப்படி அடிக்கிறாளே அம்மா. அந்த காலத்துல நானும் தான் புள்ள வளர்த்தேன், பிள்ளைங்களை ஒரு நாள் அடிச்சது கிடையாது. ஆனா இவ இப்படி அடிக்கிறாளே, நம்ம கண்ணு முன்னாடியே இப்படி அடிச்சு தர தர இழுத்துட்டு போறாளே, வீட்டுல இந்த பிள்ளைய பாடுபடுத்துவாளோ. ஐயோ ஆண்டவனே. என்ன தச்சி, பையன் வீட்டுல எல்லாம் சொல்லிட்டீங்க தானே? அதுக்கப்புறமேட்டுக்கு அது இல்லை இது இல்லைன்னுலாம் சொல்லக்கூடாது. எம்மாடியே இங்கே பாரு, நான் சொல்றது தான் அங்கே எல்லாமே சரியா? அவங்க கிட்ட பேசுறதெல்லாம் நான் பேசிட்டேன், அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க சரியா? சும்மா நீங்க எதுக்கு பதட்டப்பட்டுக்கிட்டு கிடக்குற? அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி சம்மந்தெல்லாம் வேற எங்கேயும் கிடைக்காது. நம்ம என்ன சொல்றோமோ சொன்னபடி கேட்டு நிற்பாங்க.
நம்ம ஒத்த பிள்ளைய வச்சிருக்கோம், மொத்த சொத்துமே நாளை பின்ன அவங்களுக்கு தான். அதுக்காக தான் சொல்றேன். எனக்கு அப்புறம் இந்த வீட்டை பாக்குறதுக்கு ஒரு பையன் வாரிசு இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. பட் நமக்கு அது இல்லைன்ற காரணத்துக்காக தான் வீட்டுக்கு வர மருமக பிள்ளை தான் எல்லாம் பார்க்கணும் வைக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ தூரமும் நான் அப்படி அதுக்கேத்தாப்புல மாப்பிள்ளைய பாருங்கன்னு இங்க வந்ததுக்கு அப்புறம் மாத்தி பேசக்கூடாது சொல்லிவிட்டோம்.
சரிப்பா, நான் எல்லா விவரமும் உங்ககிட்ட சொல்லிட்டேன் சரிங்களா? அவங்களும் நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப இதெல்லாம் கிடையாது. நீங்க கோடு கிழிச்சு அவங்க தாண்ட மாட்டாங்க, அப்படித்தான் இருப்பாங்க.
அந்த மாதிரி தான் இருக்கணும்.
அப்புறம் இதையும் சொல்லிருங்க, என் பிள்ளையெல்லாம் சும்மா சும்மாலாம் அங்கே அனுப்ப முடியாது. கல்யாணத்துக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு அவங்க வீட்டில் வச்சுட்டு நாங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்துடுவோம். எப்படிம்மா ஒரு ஒரு வாரமாவது இருக்க வச்சுல கூட்டிகிட்டு வரணும்ல, அவங்களுக்கும் ஆசை பாசம் இருக்கும். எங்களுக்கு எங்கள் பிள்ளைய விட்டுட்டுலாம் இருக்க முடியாது. சரி விடுங்க, அவங்கக்கிட்ட நான் சொல்லிடுறேன்.
அப்புறம் சும்மா மாப்பிள்ளையும் அவங்க வீட்டுக்கு போறேன் வாரேன் அப்படின்ற பேச்சுக்கெல்லாம் இடம் இருக்கக்கூடாது. அப்படி போனாலும் எங்க பிள்ளைய கூப்பிடக்கூடாது. தனியா ஒத்தையில போயிட்டு ஒரு நாள் ரைட் ராத்திரியெல்லாம் தங்க விட மாட்டோம். உடனே போனோமா தலையை காட்டினோமா ரெண்டு வாரத்தை பேசணுமா வந்தோமான்னு இருக்கணும். அவங்க வேணா வந்து பிள்ளையும் மாப்பிள்ளையும் பார்த்துட்டு போகட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரி, ஆ நம்பி தான் பொண்ணை கொடுக்குறோம். ஏதாவது அதுக்கப்புறம் பின்னாடி பிரச்சனை வம்புன்னா அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னு உங்களுக்கே தெரியும்ல. ஐயோ நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லைம்மா, நல்ல குடும்பம், தங்கமான குடும்பம். நான் சொன்னாலும் நீங்கள் நம்பலைண்ணா, நான் அந்த ஊருக்கே வேணா உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். நீங்களே நாலு பேரை வச்சு விசாரிச்சுக்கோங்க, அதிலே உங்களுக்கு தெரியும்.
அப்புறம் மாப்பிள்ளைக்கு இந்த பீடி சிகரெட்டு தண்ணி இந்த அந்த அந்த பழக்கம் எதுவுமே இருக்கக்கூடாது.
இல்லைப்பா அதெல்லாம் அந்த பழக்கமெல்லாம் இல்லை. இப்போ இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு பின்னாடி அந்த மாதிரி எதுவும் இருந்துச்சுன்னா அப்புறம் என்ன ப நடக்கும்னு தெரியாது சொல்லிவிட்டேன். ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ வேற, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படியெல்லாம் விசாரிக்காம நம்ம பிள்ளைய கொடுப்போமா? அதெல்லாம் நான் நல்லா தெளிவாக நானும் நாலு பக்கம் கேட்டு விசாரிச்சுட்டேன். அதுவும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச குடும்பமும் கூட.
ம்.
ஆயிரம் தான் உங்களுக்கெல்லாம் ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் குடும்ப ரத்தம் மாறுமா? எந்த அளவுக்கு செய்யறேன்? அவ என்னத்தை பெருசா உனக்கு செஞ்சு கிழிச்சிட்டா? ஒரு வா சோறு போட்டிருப்பாளா? இல்ல நல்ல நான் பெரிய நாளும் என் பிள்ளைக்குன்னு சொல்லி எதையாவது ஒன்று சேர்த்து வச்சிருக்காளா? இல்ல ஒரு நகை நட்டு போட்டாளா? ஒரு வெங்காயமும் கிடையாது. உனக்கும் என் அப் உனக்கும் உங்க அப்பனுக்கும் அறிவுன்றது சுத்தமா இல்லவே இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும்டி. உங்களுக்கெல்லாம் எவ்வளவு செய்ய அந்த நன்றியே இருக்காது. வா, இனிமே அந்த கிளவிய போய் பாப்ப, இன்னைக்கு வச்சு வெளு ஓட்டம் பாரு உன்னைய. ஆத்தாக்கறி டெய்லி இப்படிதான் வாயில கத்துவா, அவளுக்கு வேற வேலை போல பிள்ளைன்ற நினப்பு தானே உன் மனசுல எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது.
தம்பி தம்பி அப்படியே இங்கேயே நிறுத்துங்கப்பா, இந்த இடத்துக்கு தான் வர சொன்னாங்க, நிறுத்துங்க.
யோ, இந்த இடம் தெரியுமாயா? நீ பாட்டுக்கு இங்கிட்டோ போய் நிறுத்த சொல்லாத.
அடியே சின்ன வயசுல நான் இங்கெல்லாம் வந்திருக்கேன்டி, எனக்கு அதெல்லாம் தெரியும்.
ம், சின்ன வயசுல வந்திருக்கேன்ற எரும மாட்டு வயசுல என்ன போ.
சரி இரு இரு, நான் எல்லாம் கேட்டு விசாரிச்சுட்டேன். இந்த வீடா இல்லை அந்த பக்கத்தில் இருக்க வீடா? ஏன் மூணு ரோடு பிரியிற இடத்துல தான் வீடுன்னாங்க. இந்த வீடாக தான் இருக்குமா? சரி எதுக்கும் அந்த அம்மாவுக்கு ஒரு போனை போட்டு கேட்டுக்குவோம். அட இருமா, போனை போட்டு கேட்டுக்கிறேன்.
ஏங்கம்மா, அவங்க தான் கூப்பிடுறாங்க போல இருக்கு, இதான் பேசிட்டு வந்தாங்க.
ஹலோ அம்மா.
சொல்லு பாருமா, வந்துட்டீங்களா என்ன? எவ்வளவு நேரம் போன் அடிச்சுக்கிட்டே இருக்குது, காக்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க எப்படி?
இல்லம்மா வழி தெரியாம அந்த பக்கம் சுத்திக்கிட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் தான் அங்க இல்லை இங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த வழியில வந்தோம்.
என்னப்பா நீங்க, நான் தான் ரூட்டு சொன்னேன்ல.
சரிம்மா சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் அந்த வந்துட்டோம். நீங்கள் சொன்ன அந்த மூணு ரோடு பிரியிற இடத்துல ஒரு வீடு இருக்கும், பெரிய வீடு. நீங்கள் அதான் அங்கதான் நின்றுக்கிட்டு இருக்கோம். அந்த வீடா என்னன்னு தெரியல.
ஓ வந்துட்டீங்களா? சரி சரி. வெளியே எப்படி இருக்கு?
வீட்டுக்கு வெளியே ஒரு பெரிய மரம் இருக்குமா, ஒரு புங்க மரம். அந்த இடத்துல ஒரு கூட மரம் வெளியே போட்டிருக்காங்க. அதுக்கு எதிர்த்தாப்புல நீங்க சொன்ன மாதிரியே ஒரு திட்டு போட்டிக்கோ மாதிரி போட்டிருக்காங்க.
ஆ ஆமா ஆமா, அந்த வீடு தான், அந்த வீடு தான். இருங்க, நான் அந்த வெளியே வரேன். எம்மாடி, அவங்களாம் வந்துட்டாங்களாமா, நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன். பொண்ணு ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துக்கோங்க.
ஆ நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போயிட்டு வாங்க.
ஏங்க, என்னதான் இவங்க இப்படி சொன்னாலும் நம்மளும் மாப்பிள்ளைய பத்தி நாலு பக்கம் விசாரிக்கணுங்க. விசாரிக்காமலாம் பொண்ணை கொடுக்க முடியாது.
ஆ ஆ சரி, முதல்ல பொண்ணு கிளம்பிட்டாளா என்னன்னு போய் பாரு, மணியாகி போச்சு.
ம் சரிங்க. ஆறுமுகா, வாயா வாயா.
அந்த வீடு தானாமா? நாங்கள் அந்த வீடா என்னன்னு தெரியல, நம்ம பாட்டுக்கு யாரோ வீட்டை கதவை திறந்து உள்ள போயிட்டோம்னா அது வேற பிரச்சனைன்ட்டு தான் உங்களுக்கு ஃபோன் அடிச்சேன்.
சரியா சரியா, நான் உள்ளதா இருந்தேன். நீங்க வருவீங்க வருவீங்க வருவீங்கன்னு பார்த்துக்கிட்டு இவ்வளோ நேரம் ஆனோடனே அவங்களும் வேற எங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, என்ன மாப்பிள்ளை வீடு வராங்களா இல்லையா அப்படின்னு.
இல்லம்மா, நான் சின்ன வயசுல வந்தது பாத்தீங்களா இந்த ஊருக்கு. அதுவும் இல்லாம இப்ப பெருசா இருந்தா வரவே இல்லை. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துல எல்லாமே மாறி போச்சுல்ல. அதான் ரூட்டு தெரியாம அந்த பக்கம் போயிட்டோம். அப்புறமேட்டுக்கு தான் ஞாபகம் வந்துச்சு, ஐயோ அந்த அம்மா அங்க போலியே முன்னாடி எல்லாம் சொன்னீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆலமரத்துக்கு முன்னாடி இங்கே வந்தோம்.
ஓ சரிப்பா சரிப்பா. சரி, எல்லாம் வந்துட்டாங்களா?
ஆ எல்லாம் வந்துட்டாங்க, எல்லாம் இறங்குங்க,
அட இங்கே எங்க இறங்க வச்சிட்டு இருக்க?
வீட்டுக்கு வரத்துக்கு தாம்மா.
எப்பா வீட்டுக்கிட்ட வந்து கார் நிறுத்து, அப்பதான் கெத்தா இருக்கும். இங்க விட்டுவிட்டு அங்க நடந்து வர்றதா? எப்பா அப்படியே இந்த வீட்டுக்கிட்ட வந்து நிறுத்தியா?
சரிம்மா.
வாங்க வாங்க.
எவ்வளவு செஞ்சிருப்பேன் உனக்கு, ஆ? நன்றின்றது கொஞ்சம் கூட இருக்கிறது இல்ல. அம்மா அம்மா இனிமே அவங்க கிட்ட பேசவே மாட்டேமா, இனிமே நான் பேசவே மாட்டேமா. நானும் நூறு வாட்டி உன்கிட்ட சொல்லிட்டேன், நூறு வாட்டி நீ அதே தப்ப பண்ணிட்டு பேச மாட்டேன் பேச மாட்டேன்னா ஒரு நாள்ல ஒரு நாள் கொடுக்க வேண்டியதை கொடுத்தா தான் நீ எல்லாம் அடங்குவ. அப்பக்கப்ப பூசை குட்டுக்கலன்னு வையி, மண்டையில ஏறாது, மண்டையில ஏறவே ஏறாது. அம்மா வலிக்குதுமா, அம்மா வேண்டாமா, நான் இனிமே போக மாட்டேமா, அவங்க கிட்ட பேச மாட்டேமா, அம்மா வேண்டாமா, அம்மா அம்மா வலிக்குதுமா, அம்மா வேண்டாமா, அம்மா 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 அப்பா அப்பா குச்ச பிடிக்காதடி, ஸ்கேல பிடிக்க பிடிக்காதன்றல. அம்மா வலிக்குதுமா, அம்மா வலிக்குதுமா, அம்மா வேண்டாமா, அம்மா அம்மா. எத்தனை தடவை சொல்றேன், எத்தனை தடவை? ஒரு தடவை நூறு தடவையா? உங்களுக்கு ஓராயிரம் டைம் சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? ஒரு நாள் ஒரு நாள் உரிச்சாதான் நீ எல்லாம் அடங்கப்பட்டு வருவ. இனிமே அதை கிளவிட்டு போவியா? போவியா? போய் பேசுவியா? பேச மாட்டேமா, பேச மாட்டேமா, நான் போக மாட்டேமா. இனிமே அந்த கிழவி கிட்ட பேச்சுவார்த்தை இருக்க கூடாது. எங்கிட்டு பார்த்தாலும் யாரு என்னன்னு கேட்டுட்டு வரணுமே தவிர நீ போய் அப்பா இப்பாயின்னு சொன்ன வரும்போது கையை விட முடியல உனக்கு. அந்த அளவுக்கு உனக்கு இருக்குது ஏத்தம். அம்மா வலிக்குதுமா, வேண்டாமா, இனிமே அவங்க கிட்ட நான் பேசவே மாட்டேமா. அம்மா அம்மா அம்மா, இன்னைக்கு குடுக்கறத உனக்கு கடைசி. இனிமே அந்த கிழவி கிட்ட போயிட்டு ஆயா ஓயான்னு போன போ போவியா போவியா? இல்லம்மா, இனிமே அவங்க கிட்ட நான் பேச மாட்டேன், அவங்க கிட்ட போக கூட மாட்டேம்மா. அம்மா வலி தாங்க முடியலம்மா, அம்மா வலிக்குதும்மா ரொம்ப, வேண்டாமா. இவரு உங்க அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்துல வருவாரு. வரும்போது கப்பு சுப்புன்னு கிடக்கணும். அம்மா என்ன அடிச்சாங்க அந்த கிழவி கிட்ட பேசினதுனால அப்படி இப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொன்னு வையே, அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இல்லம்மா நான் சொல்லவே மாட்டேம்மா, சொல்லவே மாட்டேம்மா. சொல்லி மட்டும் பாரு, அப்புறம் இருக்குது உனக்கு. அடிச்சு அடிச்சு எனக்கு கையை நான் வலிச்சு தொலையுது. ஏ போ பாப்போம். மூச்சு வாங்காதீங்க சொல்லிட்டேன்.